மேல்மருவத்தூருக்கு ஆன்மீக சுற்றுலாவுக்கு வரும் பேருந்துகள் விபத்தில் சிக்குகின்றன. இந்த பயங்கரத்திற்கு காரணம் பக்தர்களின் அலட்சியமா அல்லது கடவுளின் கோபமா? பார்க்கலாம் விரிவாக.
இன்ஸ்டாவை திறந்தாலே இடைவிடாம ஒலிக்கிற ட்ரெண்டிங் பாட்டு இதுதான். சிவப்பு சேலையில கழுத்து நிறைய மாலையில இந்த ஓம் சக்தி கேர்ள்ஸ் பண்ற அலப்பறை இருக்கே, அந்த ஆத்தாளுக்கே பொறுக்காது. பக்தி பாட்டை போட்டு புனித யாத்திரை போன காலம் மாறி நாங்க எல்லாம் மாலை போடுறதே என்ஜாய் பண்ணதான்னு கோவில் டூர்ல சினிமா பாட்டை போட்டு பரவசமா போறாங்க.
சக்திங்க மேடம்.
மாலை போடுறதே கெட்ட வார்த்தை பேசாம இருக்கணும்னு தான். ஆனா சில ஓம் சக்தி பாய்ஸ் மாலை போட்டதே கெட்ட வார்த்தை பேசதான்னு மாத்திட்டாங்க. இப்படி கோவில் டூரை ஜாலி டூரா மாத்துற இந்த ஓம் சக்தி கேர்ள்ஸ்களோட ஆட்டத்தால மருத்துவத்தூர் போற பல பேருந்துகளும் ஆம்னி வேன்களும் விபத்துக்குள்ளாகிறது தொடர்கதையாகிட்டு வருது. இப்படி சமீப நாட்கள்ல மேல்மருவத்தூர் யாத்திரை மரண யாத்திரையாக மாறி வர காரணம் என்னன்னு தான் அலச போறோம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் திருக்கோவில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை ஓரத்திலேயே அமைஞ்சிருக்கிற ஒரு பிரம்மாண்ட கோவில். தமிழக மக்கள் மட்டுமில்லாம ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகான்னு அண்டை மாநிலத்தை சேர்ந்த பலரும் ஆதிபராசக்தியோட அருளை பெறுவதற்கு ஆஜராயிடுறாங்க. கார்த்திகை மாசத்துல சபரிமலைக்கு போற ஐயப்ப பக்தர்களுக்கே டஃப் கொடுக்கிற வகையில மார்கழி மாசம் வந்தா போதும், சிவப்பு சேலையில வீட்டுக்கு ஒரு அம்மன் ஜாலி டூர் போக ரெடி ஆகிடுறாங்க. ஆம்பளைங்களுக்கு மட்டும்தான் என்ஜாய்மெண்ட் இருக்கா என்ன, நாங்க எப்படி வைப் பண்றோம் பாருங்கன்னு சொல்லி தனியார் பஸ்ஸை புடிச்சிட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு இந்த இல்லத்தரசிங்களோட எக்ஸ்ட்ரீம் வைபுக்கு இந்த ரீல்ஸ் தான் சாட்சி. லேடிஸ் ஒன்லின்னு சொல்ற மாதிரி பெரும்பாலும் அந்த பஸ்ஸில் இருக்கிற ஒரே ஒரு ஆண் டிரைவரா தான் இருக்கும். அப்படிப்பட்ட டிரைவருக்கு ஒரு சாங் யாரும் எழுதலையேன்னு இவங்களே டியூன் போட்ட பாட்டு தான் இந்த டிரைவரம்மா டிரைவரு. இப்படி பஸ்ஸுக்குள்ள இவங்க போடுற குத்தாட்டத்துல டிரைவர் மட்டும் எப்படி சும்மா இருப்பாரு? அவரும் ஆபீசத்துல ஆடுனா அடுத்து ஆபத்து தான்.
என்னதான் இதெல்லாம் விளையாட்டு மாதிரி தெரிஞ்சாலும் இது எவ்வளவு பெரிய விளைவை உண்டாக்குதுன்னு கடந்த ஒரு மாசத்துல விபத்து பட்டியலை புரட்டுனாலே தெரிஞ்சிடும். ஊத்தங்கரையில தொடங்கி விழுப்புரம் வரைக்கும் கடந்த இருபது நாட்களுக்குள்ள பத்துக்கும் மேற்பட்ட விபத்துகள் அரங்கேறி இருக்கு. இந்த விபத்துகளுக்கு துவக்கம் கடந்த மாசம் இருபத்து மூன்றாம் தேதி திண்டிவனம் அடுத்து நடந்த வேன் விபத்து தான். சென்னை பொன்னேரில் இருந்து சுமார் இருபத்தி எட்டு பக்தர்களை ஏத்திக்கிட்டு மேல்மருவத்தூருக்கு ஆன்மீக சுற்றுலா வந்த ஒரு வேன் பஸ் மேல மோதி விபத்துக்குள்ளாயிடுச்சு. இதுல பதினஞ்சுக்கும் மேற்பட்டவங்களுக்கு படுகாயம் ஏற்பட்டுச்சு. அதுக்கு அடுத்த நாளே விழுப்புரத்துல அரக்கோணம் அடுத்த வேடல் கிராமத்தை சேர்ந்த எண்பது செவ்வாடை பக்தர்கள் வந்த பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதை தொடர்ந்து ஊத்தங்கரையில அடுத்தடுத்து இரண்டு ஓம் சக்தி பக்தர்களின் சுற்றுலா பஸ் விபத்துக்குள்ளாச்சு. அதுல கிட்டத்தட்ட தொண்ணூறு பக்தர்கள் படுகாயம் அடைஞ்சாங்க. ஜனவரி நான்காம் தேதி மணலூர்பேட்டையில ஒரு மேல்மருவத்தூர் டூர் பஸ் நேரா சாலையோரம் இருந்த குட்டையில இறங்கிடுச்சு. அடுத்த நாளே நாமக்கல் புதூர் சத்திரத்திலையும் ஒரு செவ்வாடை வண்டி வழிமாறி பள்ளத்துல இறங்கி நொறுங்கிடுச்சு. இந்த நிலையில தான் எட்டாம் தேதி அன்னைக்கு கர்நாடக மாநிலம் கோலார் பகுதியில இருந்து தனியார் பேருந்து மூலம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மேல்மருவத்தூருக்கு சுற்றுலாவுக்கு வந்திருக்காங்க. அப்போ பேரணாம்பட்டு அடுத்த பத்தலப்பள்ளி மலைப்பகுதியில செல்லும்போது பஸ் கவிழ்ந்திருக்கு. நடுங்க வைக்கிற அந்த விபத்துல பதினேழு பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில நேத்து அடுத்த சம்பவம் ராணிப்பேட்டையில நடந்திருக்கு. காய்கறி லோடு லாரியும் மேல்மருவத்தூருக்கு வந்த ஓம் சக்தி வாகனமும் நேருக்கு நேரா மோதி பயங்கரமான விபத்துக்குள்ளாயிடுச்சு. அதிர்ஷ்டவசமா இந்த விபத்துகளால எந்த உயிரிழப்பும் நடக்கல. ஆனா இது எல்லாத்துக்கும் பக்தர்களோட கவனக்குறைவு தான் காரணம்னு சொல்லப்படுது. ஆன்மீக சுற்றுலாவுக்கு போறதையே மறந்துட்டு இந்த செவ்வாடை பக்தர்கள் பஸ்ஸுக்குள்ள கோஷம் போட்டுக்கிட்டு குத்தாட்டம் போடுற மாதிரி பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுறாங்க. அதனால பேருந்த ஓட்டுற டிரைவருக்கு கவனச்சிதறல் ஏற்பட்டு இப்படிப்பட்ட கோர சம்பவங்கள் நடக்குதுன்னு குற்றம் சாட்டப்படுது.
மேலும் ஒட்டுமொத்த பஸ்ஸும் பக்தர்களோட ஆட்டத்தால குலுங்கிட்டே இருக்கும்போது வேகமாக போற பஸ்ஸை திடீர்னு கட்டுக்குள்ள கொண்டு வர்றது கடினமா இருக்கும்னு டிரைவர்கள் தரப்புல சொல்லப்படுது. இதனாலையும் விபத்து நடக்கும் அபாயம் உள்ளதாம். அது மட்டும் இல்லாம இது சாமி குத்தம்னு பலரும் சொல்றாங்க. இப்படி ஆபத்தை உணராமல் இந்த திடீர் செவ்வாடை பக்தர்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்தினால் இது போன்ற விபத்துகளையும் தவிர்க்கலாம் என சமூக ஆர்வலர்கள் கூறுகிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.